Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் 3 சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி 2 பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம மட்டன் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அந்த மட்டனை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 விசில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை நல்லா ஃபில்டர் பண்ணி தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 விசில் வச்சுடுங்க. இப்போ மட்டன் சூப்பராக வெந்திருக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி.